கைஸ், ஜெஃப்ரி ஒரு ஃபுட்பால் பிளேயர்னு தெரிஞ்சு ஜெஃப்ரிக்காக ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் கஷ்டப்பட்டு டிசைன் பண்ணியிருக்காரு. ஆனால் ஜெஃப்ரியை அரை செகண்ட் இப்படி சொடக்கு போடுற நேரத்தில் முத்துக்குமரன் அவுட் பண்ணிட்டாரு. அடுத்த நிமிஷம் பவித்ராவை அவுட் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, நான் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க விட்டு தான் கொடுத்துருக்காங்கன்னு, மஞ்சரி இல்லை மற்றவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. பவித்ராவுமே அதை தான் சொன்னாங்க. ஆனால் பவித்ரா பக்கத்தில் எந்த தப்பும் கிடையாது, அவங்களும் நியாயமாக ரீமேட்சும் கேட்குறாங்க. ஆனால் பிக் பாஸ் என்னென்னா கடுமையான கோவத்தில் முதல்ல வெளியில் போன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்காக 500 பேர் கொண்ட குழு எந்த நேரமும் இங்கே வேலை பார்த்துட்டே இருக்குது, அப்போ நீங்கள் அதை என்ன ஜோக்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அந்த உழைப்பு எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே செகண்டில் வீணாக்கிட்டீங்க, இனிமேல் ஏன் கூட விளையாடாதீங்க, உங்களுக்குள்ளேயே நீங்கள் விளையாண்டுக்கோங்க, அன்றாட வேலைகளை பாருங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் போயிட்டாரு. ஸோ முத்துவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சங்கடமாக இருந்தது. அப்படி அழறாரு, திரும்ப திரும்ப கேட்குறாரு, என்னால் முடியலடா, நான் வெளியே போயிடுறேன்டா, என்னால் 3 மாதம் என்னால் இருக்க முடியாதுடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, பாவம்டா, அந்த பொண்ணு தனியாக விட்டால் கூட ஜெயிச்சிருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதறாரு. அவர் கதறதை பார்த்துட்டு மஞ்சரியும் ஜாக்லினும் அழுறாங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. சீரியஸாக நான் ஷாக் ஆகிட்டேன் பார்த்து. முத்து அழறதாவது ஓகே, இவங்க 2 பேரும் எதுக்கு அழறாங்கன்னு. முத்து அழுறதை பார்த்து இங்கே அந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இன்னைக்கு கண்ணீர் வச்சிருப்பாங்க. அதை நடிப்புன்னு சொல்கிறவங்க வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காக அழாதவங்களா இருப்பாங்க. நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க அழும்போது நம்மளை அறியாமல் கண்ணில் தண்ணி வர்றதுக்கு பேர் தான் அதுதான் மனிதாபிமானம். பிடிக்காதவங்களுக்காகவும் கண்ணீர் வந்துச்சுன்னா அது ரொம்ப பெரிய மனசு. பிடிச்சவங்கன்னா கண்டிப்பாக கண்ணீர் வரும். ஸோ அதனால மஞ்சரியும் ஜாக்லினும் அழுறாங்க. ஆனால் விஜய் விஷாலை சத்தியமாக பாராட்டாமலே முடியாதுங்க. உண்மையிலேயே வந்து முத்துவை அப்படியே ஹக் பண்ணி அப்படி சமாதானப்படுத்துறாரு. மொதல் ஆளாக வர்றாரு. அது மாதிரி முத்து அழுதுட்டு இருக்கும்போது ராணவ் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, டேய் வாங்கடா எல்லாரும் என்னடா இப்படி உட்காந்துருக்கீங்க, வாங்கடா எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்போம் பிக் பாஸ் கிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நிஜமா அவ்வளோ டச்சிங்காக இருந்துச்சு. இவ்வளோ கைண்டான மக்களாடா நீங்கள்லாம் அப்படின்னு எல்லாருமே அவங்க கிட்ட இருந்த மனிதத்தன்மையை காட்டியிருப்பாங்க. எஸ்பெஷலி ராணவ், விஜய் விஷால், மஞ்சரி, ஜாக்லின், அப்புறம் தீபக் அண்ணாவும் வந்து முதல்ல திட்டிருப்பாரு. அப்புறம் அவரும் வந்து ரொம்ப சின்சியராக பிக் பாஸ் கிட்ட கேட்டிருப்பாரு. அப்புறம் எல்லாருமே வந்து இப்போ வந்து சமாதானப்படுத்துவாங்க முத்துவை, டேய் ஊன் தப்புன்னு இல்லைடா, எல்லாருமே பண்ணியிருப்போண்டா அப்படின்னு சொல்லி. அப்புறம் பவித்ராவை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. பவித்ரா மனசார சாரி கேட்குறாங்க பிக் பாஸ் கிட்ட. அவர் உண்மையிலேயே டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன்னு தான் சொல்கிறாரு பிக் பாஸ், நாங்கள் யாருமே அதை லைட்டாக எடுத்துக்கல அப்படின்னு. பட் பிக் பாஸ் இறங்கின பாடில் முத்துக்குமரன் என்ன காரணம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து போன வார கேப்டன்சி டாஸ்க்குக்கு போயிட்டேன், என் மனசு பூரா அங்கே ஓடிடுச்சு, அங்கேயே நான் அந்த டிஸ்ட்ராக்ட் ஆகி நின்றுட்டேன், போன வாரம் நான் யாருமே இல்லாமல் நின்னேன், ஸோ நான் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அவர் என்ன வருத்தப்படுறாருன்னா, என்னால் மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு, எல்லாரும் பாவம், இனிமேல் NFPயே இல்லைன்னு ஆக்கிட்டாரு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு ஜாக்லின் என்ன சமாதானம் சொல்கிறாங்கன்னா, என்எஃப்பி இல்லாமல் தானடா இத்தனை நாள் நம்ம விளையாண்டோம், திடீர்னு இல்லைன்னா இப்போ என்னடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ எனக்கு புரிஞ்ச வரைக்கும் ரயானோட என்எஃப்பி சேஃப் தான். ரயானோட என்எஃபியை திரும்பி வாங்கலை, ரயானுக்கு என்எஃப்பி இருக்குது. ஸோ அவர் என்ன சொன்னாங்கன்னா, ரயானுக்கு கொடுத்தது தான் கடைசி என்எஃப்பி அப்படி தான் சொல்கிறாங்க பிக் பாஸ். ஸோ அது வந்து வேலிட் தான். அடுத்த வாரத்துலேருந்து இனி என்எஃப்பி கிடையாது. அது இல்லைனாலும் இனிமேல் கொடுக்க முடியாது. ஏன்னா இனி அடுத்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸ், அதுக்கு அடுத்த வாரம் பெட்டி, கோல்டன் டிக்கெட் ஃபினா அந்த வீக்கு, அதனால கண்டிப்பாக அது கிடையாது தானே. இது எதுக்கு இவ்வளோ பெரிய விஷயமாக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. மேபி முத்துவை ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஃபுட்பால் பிளேயரையே இந்த மாதிரி ஒரு டாஸ்கில் ஒரு நிமிஷத்தில் வீழ்த்துறாருன்னா சும்மா சொல்லக்கூடாது முத்துக்குமரனை. அவர் நல்லாவே விளையாண்டுருக்கலாம். பவித்ரா கூட விளையாடி பவித்ரா ஜெயித்தாலும் ஓகே, முத்து ஜெயித்தாலும் ஓகே, அது ஜெயிச்சு நல்லா ஆர்கானிக் கேமாக இருந்திருக்கலாம். பட் பாவம் மனுஷன் தானேங்க, நம்ம மனசு ஒரு நிமிஷம் டிஸ்ட்ராக்ட், அவர் உண்மையிலே சொல்கிற மாதிரி அவர் உண்மையிலே டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கலாம். இல்லை விட்டு கொடுக்கணும்னு நினச்சிருந்தாலும் 4 வாட்டி பாவம் தோற்று தோற்று போச்சு அப்படிங்கும்போது மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷன் ஒரு நிமிஷம் யோசிக்க தான் செய்வான். சார் பாவம் அந்த பொண்ணு எத்தனை வாட்டி தோத்துருச்சு, ஒரு வாட்டி ஜெயிச்சுட்டு போட்டுமே, நம்ம தான் ஒரு வாட்டி ஆல்ரெடி கேப்டனாக இருந்துட்டோமே அப்படி கூட யோசிச்சிருக்கலாம். அவர் மனசில் என்ன ஓடிச்சோ, அவர் உண்மையிலே எதனால் பண்ணாரோ அவருக்கும் அந்த ஆண்டவனுக்கும் தான் தெரியும். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.